గైస్ వెల్కమ్ టు ముప్పై ట్రేనింగ్ అకాడమి வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரக்கூடிய காவலர் தேர்வுகளான எஸ்ஐ தேர்விற்கும் பிசி தேர்விற்கும் முப்படை ட்ரைனிங் அகாடமியில் நேரடி வகுப்புகள் துவங்கும் நாள் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் இருபதாம் தேதி அதாவது வரக்கூடிய இருபது பனிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை முதல் நேரடி வகுப்புகள் புதிய வகுப்புகள் துவங்க இருக்கிறது ஸோ நீங்கள் அட்மிஷன் பண்ணணும்னு நினைச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணி அதுக்கான டீட்டெயில்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஸோ நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் செவன் டூ டபுள் ஜீரோ ஃபோர் டபுள் ஜீரோ த்ரீ நைன் ஃபைவ் அல்லது செவன் டூ டபுள் ஜீரோ ஃபோர் டபுள் ஜீரோ த்ரீ நைன் எயிட் அனைவருக்கும் இலவசமாக பாடப்புத்தகங்கள் வழங்கப்படும் தேங்க்யூ முப்படை ட்ரெய்னிங் அகாடமி ஸோ கிளாசிபிகேஷன் பகுத்தறிதல் பகுத்தறிதல்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பகுத்து அறிதல் அதாவது வந்து ஒரு தவறான விஷயத்துல இருந்து ஒரு கரெக்டான விஷயத்தை பகுத்து எடுத்துட்டு வரது தான் ஸோ இந்த பகுத்தறிதல் கேள்வி எந்த மாடலில் இருக்குன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நாலு சொல்லோ அல்லது ஏபிசிடியா இருக்கலாம் அல்லது எண்கள் நம்பரா இருக்கலாம் எது வேணா இருக்கலாம் உங்களுக்கு ஒரு நாலு நம்பரோ இல்லை நாலு ஆல்பபேட்ஸோ இல்லை இந்த மாதிரி நாலு வார்த்தைகளோ கொடுத்துருவாங்க இதில் மூன்றுக்கு இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு ஒன்றுத்துக்கு கண்டிப்பா இருக்காது அந்த ஒன்று எதுன்றதை கண்டுபிடிச்சு நீங்க வெளியில எடுத்துட்டு ஆட்மேன் ஆர்ட்மேன் சொல்லுவாங்க வந்து தமிழில் பகுத்தறிதல் தவறான அந்த ஒன்று எதன கண்டுபிடிச்சு நீங்க வெளியே நீக்கிறதுக்கு பேர் தான் இந்த கிளாசிபிகேஷன் தான் ஆனா இந்த டாப்பிக்கில் ஒரு கஷ்டமான செயலும் இருக்கு ஒரு சிலதுக்கு நீங்க நினைக்கிறது பதிலா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை ஓகேங்களா ஏன்னா அங்கே கொஷின் செட் பண்ணவா அது எந்த ஜஸ்டிஃபிகேஷனில் வச்சு செட் பண்ணியிருக்கான்றதை நீங்கள் கண்டுபிடிக்கணும் ஈவன் அதிலே ஒரு அது மாதிரி கூட ஒரு ரெண்டு மூணு கேள்வி இதில் நான் கொடுத்துருக்கேன் பார்க்கலாம் என்னென்னுட்டு ஸோ இதில் ஒரு இருபத்தஞ்சு கேள்வி உங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுத்துருக்கேன் ஸோ இது தவிர்த்தும் நிறைய கேள்விகள் இருக்குது அதனால் வந்து நீங்கள் அதுக்கான பிடிஎஃப்லாம் இதுக்கு மேலே வந்து நீங்கள் கெட் பண்ணுவீங்க ஓகேங்களா ஸோ வந்து டாப்பிக் டைம் வேஸ்ட் பண்ணாமல் நான் டாப்பிக் போயிடலாம் ஸோ முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா ஜனவரி மே ஜூன் ஜூலை இந்த நான்கு மாதங்கள் கொடுத்திருக்காங்க இந்த நான்கு மாதங்கள்ல ஏதோ ஒரு மாதம் வந்து தொடர்பற்று இருக்கு முப்பத்தி ஒரு நாள் இருக்கு மே மாசத்துலயும் முப்பத்தி ஒரு நாள் இருக்கு ஜூலைலயும் முப்பத்தி ஒரு நாள் இருக்கு ஆனால் ஜூன்ல முப்பது நாள் இருக்கு ஸோ மற்ற மாதங்கள் முப்பத்தி ஒரு நாட்களை கொண்டிருக்கும் ஜூன் மாதம் மட்டும் முப்பது நாட்களை கொண்டிருக்கும் அதனால அதுதான் வெளியே போகுது அடுத்து இரண்டாவது கேள்வி தேவாலயம் மசூதி கோவில் மடம் ஓகே உங்களுக்கு தெரியும் தேவாலயம் கிறிஸ்துவ வழிபாட்டு மசூதி முஸ்லிம்கள் வழிபாட்டு ஸ்தலம் கோவில் இந்துக்கள் வழிபாட்டு ஸ்தலம் ஆனா மடம்ன்றது யார் வேணா போய் உட்காந்துட்டு வரலாம் இது மூன்று வழிபாட்டு ஸ்தலங்கள் மடம் வழிபாட்டு தான் வெளியே போகுது ஓகேங்களா கன்று குட்டி கூலிக்காரன் வாத்துக்குஞ்சு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விலங்கினங்கள் ஓகேங்களா ஆனா கூலிக்காரன்றது மனித இனம் கூலிக்காரன் தான் வெளியே போகுது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சீரகம் நிலக்கடலை லவங்கம் மிளகு பாருங்க சீரகம் லவங்கம் மிளகு அனைத்துமே என்ன வகையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா வாசனை பொருட்கள் ஓகேங்களா வாசனை பொருட்கள் இதெல்லாம் ஆனால் நிலக்கடலைன்றது வாசனை பொருள் கிடையாது ஸோ நிலக்கடையில் தான் வெளியே போகுது ஸோ இன்னொரு ஒரு கொஷின் கேட்கட்டுமா இந்த வாசனை பொருட்களின் ராணி என்று அழைக்கப்படும் மாநிலம் எது ஸோ வாசனை பொருட்கள் அதிகம் கிடைக்கக்கூடிய இந்திய மாநிலம் எது அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சிச்சிங்கன்னா ஆன்சரில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகேங்களா ஸோ ஐந்தாவது கேள்வி ரத்தம் எலும்பு குருத்தெலும்பு தசைகள் ஸோ இதில் எது வந்து வெளியே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா தசைகள் தாங்க வெளியே போகுது தசைகள் தான் வெளிப்புறத்துல தோன்றும் இது அனைத்துமே உள்ளார இருக்கக்கூடியது ரத்தம் எலும்பு குருத்தெரும்பு எல்லாமே உள்ள இருக்கக்கூடியது தசைகள் தான் வெளிப்புறத்துல தோன்றக்கூடியது சோ தசைகள் தான் இதுல இருந்து வெளியே போகுது ஓகேங்களா சோ அந்த மாதிரி ஐந்து கேள்விகள் பார்த்தோம் சோ இதை பாருங்க ஆல்பெட்ஸ் யூஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கான் சோ சிக்ஸ் டு டென் வந்து ஆல்பெட்ஸ் யூஸ் பண்ணி இப்ப பி டி டபிள்யூ டிஎஃப்யூ எஃப்எச்எஸ் ஜிஎச்ஐ ஜிஐக்யூ இந்த மாதிரி எழுதிருக்கான் ஸோ ஏபிசி எழுதுறதுக்கு உங்களுக்கு ஒரு ட்ரிக் கற்று கொடுக்குறேன் அந்த மாதிரி எழுதிக்கோங்க அப்போ தான் உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ எப்படி எழுதணும்னு பார்த்தீங்கன்னா ஏபி முதல் பதிமூன்று லெட்டர் ஏபிசில மொத்தம் இருபத்தி ஆறு லெட்டர் முதல் பதிமூன்று லெட்டர் இப்படி எழுதிக்குங்க அடுத்த பதிமூன்று லெட்டர் அப்படி ரிவர்ஸில் எழுதினாங்க என் ஓ பி கியூஆர் டபிள்யூ எக்ஸ் ஒய் ஜெட் இது ஏன் இப்படி எழுத சொல்றேன்னா இப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்க்கும்போது ஏ ஃபர்ஸ்ட் லெட்டரா லாஸ்ட்லேருந்து பார்க்கும்போது செட் தான் ஃபர்ஸ்ட் லெட்டர் பார்க்கும்போது லெட்டரா ஆப்போசிட் லெட்டர் என்னன்னு நமக்கு தெரியுது ஸோ இருந்து பார்க்கும்போது இ ஐந்தாவது லெட்டர் பின்னாடி இருந்து பார்க்கும்போது வி தான் அஞ்சாவது லெட்டரா இருக்கும் அதனுடைய ஆப்போசிட் லெட்டரும் நமக்கு ஸோ இது பார்க்கறதுக்கு நமக்கு சுலபமாகவும் இருக்கும் அதே நேரத்தில் எழுதி வச்சுக்கிட்டே இது மாதிரி தான் சுலபமாக இருக்கும் இப்போ இதில் பாருங்களேன் லாஸ்ட் ரெண்டு லெட்டர் வச்சு கண்டுபிடிச்சா டி டபுள்யூ ஆப்போசிட்ல இருக்கா இருக்கா எஃப்யூ எஃப்யூ ஆப்போசிட்ல இருக்கா எச்எஸ் ஆப்போசிட்ல இருக்கா ஆனால் ஐக்யூ இருக்கா ஐக்கு நேரம் ஆர் தான் இருந்திருக்கணும் ஸோ ஆப்ஷன் அதிலே கண்டுபிடிச்சிட்டோம் ஸோ டி ஸோ அடுத்தது செவன்த் கொஷின் பாருங்க எச் கியூ டி ஜட் ஓகே இந்த லெட்டருங்களுக்குள்ள என்ன சார் ஒரு லெட்டர் கொடுத்துட்டு ஏதோ ஒற்றுமை தவறுது அப்படின்னா என்னன்னா ஈஸி தாங்க இந்த மாதிரி சிங்கிள் லெட்டர் கொடுத்தா முதல்ல அதனுடைய நம்பர்ஸை கண்டுபிடிச்சிடுங்க ஓகேங்களா சார் நம்பர்ஸை கண்டுபிடிச்சிடுங்க எச்ன்றது எயித்து லெட்டர் டீன்றது இருபதாவது லெட்டர் ஜட்டுன்றது இருபத்தி ஆறாவது லெட்டர் கியூ எத்தனாவது லெட்டராக இருக்கும்னு நினைச்சிங்கன்னா பதினேழாவது லெட்டர் ஸோ பாருங்க இது எல்லாமே ஈவன் நம்பர் ஆஃப் லெட்டர்ஸ் கியூ மட்டும்தான் ஆட் நம்பர் ஆஃப் லெட்டர்ஸ் இப்படியும் ஓமிட் பண்ணலாம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நேர்கோட்டுனால உருவான லெட்டர் இது மாதிரி ஒரு நேராக இருக்கிற கோடை வச்சு உருவான லெட்டர் ஆனால் கியூன்றது வளைவுனால ஒரு வச்சு உருவான லெட்டர் இப்படியும் சில பேர் சிந்திப்பீங்க அதுவும் ஒத்து போகும் ஓகேங்களா ஸோ எயித்து கொஷின் பிஒய் எக்ஸ் எல்பிஓஇவிஎஃப்யூடி ஸோ இதுவும் அகெயின் பாருங்க நான் ஆல்ரெடி மேலே காமிச்சிட்டு வந்துடுறேன் இந்த ஏபிசிடி எழுத கத்துக்குத்தில கொடுத்தோம்ல பாருங்க பாருங்கள் க ஆப்போசிட் லிட்டர் தான் என்ன ஒய் இருக்குங்களா ஸோ பி ஆப்போசிட்டில் ஒய் இருக்கு ஸோ அப்போ பி ஒய் இங்க ஜோடியா இருக்கு அதே மாதிரி இக்கு ஆப்போசிட் லெட்டர்ல தான் வி இருக்கும் இன்னொரு முறை செக் பண்ணிக்கோங்க எஃபுக் ஆப்போசிட் லெட்டர்ல தான் யூ இருக்கும் அப்போ இதெல்லாமே ஆப்போசிட் லெட்டர் வருது ஆனால் இங்கே வந்து எல்லுக்கு ஆப்போசிட் லெட்டர்ல பி இருக்காது எல்லுக்கு ஆப்போசிட்ல ஓ தான் இருந்திருக்கும் ஸோ அதனால எது வெளியே போகுது பி தான் வெளியே போகுது இதெல்லாம் வந்து ஷார்ட்ல பார்த்தோன்னே போடுறது ஏன்னா நீங்க வார்த்தைகள்லாம் எண்ணிட்டு இருக்காங்க ஓகேங்களா பார்த்தாலே தெரியும் அடுத்தது ஏ சிஇஜி I K M O T V W Y F H J L இந்த மாதிரி இருக்கு சோ இங்க பாருங்க ஃபர்ஸ்ட் எத்தனை லெட்டர்ஸ் கேப்ல இருக்குன்னு பார்க்கலாம் A க்கு C க்கு நடுவுல B விட்டுருக்கான் C க்கு E க்கு நடுவுல D விட்டுருக்கான் E க்கு F G க்கு நடுவுல F விட்டுருக்கான் அப்ப ஒரு ஒரு லெட்டர் விட்டு எழுதிருக்கான் I J K L M N O இதுலயும் ஒரு ஒரு லெட்டர் தான் விட்டுருக்கான் T U V பாருங்க V க்கு நடுவுல கேப்பே விடல அப்ப இது ஒரு லெட்டர் விடாம தான் எழுதிருக்கான் மேபி C இருக்கலாம் சோ இத செக் பண்ணிக்கலாம் இந்த ஆர்டர் இங்க ஃபாலோ ஆகுதானே F G H

எல்லு கடுத்து எம் என் ரெண்டு லெட்டர் விட்டுருக்கான் இருக்கான் ஓ கடுத்து பி ஒரு லெட்டர் ஓகே இதே மாதிரி ஒன்று ரெண்டு ஒன்று தான் விட்டு இருக்கான் ஜட்டு கடுத்து பாருங்க உடனே ஏ இருக்குது ஸோ லெட்டர் கேஃபே என்ன தான் சி இருக்கு ஆட்டோமேட்டிக்கா ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸும் கேட்பான் இப்போ ஏபிசிடி எப்படி கேட்டோன்னா அந்த மாதிரி நம்பர்ஸும் கேட்பான் ஸோ நம்பர்ஸ் கேட்டாங்கன்னா ஈஸியாக தாங்க கண்டுபிடிக்கலாம் நம்பர்ஸில் பெரும்பாலும் ஸ்கொயர் கியூப் இந்த மாதிரி வேல்யூவெல தான் வச்சிருப்பான் இல்லைன்னா அடுத்து வாய்ப்பாட்டில் அடிப்படுற மாதிரி வச்சிருப்பான் நான் ஒரு அஞ்சு மெத்தட் இதை வச்சுருக்கேன் அது நம்ம அஞ்சுமே பார்த்தலாம் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் ஸோ ஃபஸ்ட் கொஷ்டினில் இருபத்தி ஏழு அறுபத்தி நாலு நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி நாற்பத்தி நாலு கொடுத்துருக்கான் இந்த நம்பர்லாம் பார்க்கும்போதே தெரியும் அதெல்லாம் கியூப் வேல்யூன்னு இது வந்து ஏழுன்றது த்ரீ க்யூப் அறுபத்தி நாலுன்றது ஃபோர் கியூப் நூற்றி இருபத்தஞ்சுன்றது ஃபைவ் க்யூப்

மூணு டிஜிட் நம்பர் கொடுத்துருக்கான் இந்த மாதிரி மூணு டிஜிட் நாலு டிஜிட் வந்தோன்னே நீங்கள் ரொம்பலாம் ஷாக் ஆகாதீங்க மூணு டிஜிட்டும் நாலு டிஜிட்டும் எப்பவுமே இருக்கும் இருக்கும்லாச்சு இங்கே பாருங்களேன் டூ ஃபோர் சிக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டையும் நாளையும் கூட்டினா தான் என்ன வரும் மூணாவது டிஜிட்டா ஆறே வரும் அப்போ டூ ப்ளஸ் ஃபோர் இஸ் ஈக்குவல் டு சிக்ஸ் இங்கே பாருங்கள் ஃபைவ் பிளஸ் டூ செவன் ஸோ ஃபைவ் பிளஸ் டூ இஸ் ஈக்குவல் டூ செவன் சிக்ஸ் ப்ளஸ் த்ரீ நைன் அப்போ சிக்ஸ் ப்ளஸ் த்ரீ இஸ் இக்குவல் டு நைன் இந்த பேங்க்கு மூணையும் தான் எட்டு போகுது ஓகேங்களா ஸோ அடுத்தது இங்கே ஒரு லாஜிக் வச்சுருக்கேன் இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்கொயர் வேல்யூ தான் என்னென்ன ஸ்கொயர் வேல்யூஸ்ன்னு கண்டுபிடிக்கணும் ஸோ நைன்டீன் ஸ்கொயர் ஃபோர் எயிட்டி ஃபோர் டுவெண்ட்டி டூ ஸ்கொயர் ஃபைவ் டுவெண்ட்டி நைன் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ ஸ்கொயராக இருந்திருக்கும் ஸோ ஃபைவ் சிக்ஸ்டி சிக்ஸ் தான் இது ஸ்கொயர் வேல்யூவே கிடையாது அதனால் அதுதான் வெளியே போகுது ஓகேங்களா ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஸ்கொயர் வேல்யூ ஒரு முப்பதாவது நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்போ தான் வந்து நம்மளால் ஈஸியாக வந்து இந்த மாதிரி கேள்விகள்லாம் அட்டன் பண்ண முடியும் ஸோ பதினஞ்சாவது கேள்வி ரொம்ப ரொம்ப சிம்பிளான கேள்வி இந்த மாதிரி மூணு டிஜிட் கொடுத்திருந்தா அது ஒரு லாஜிக் சொன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் வேல்யூ இருக்கும்னு சொன்னா இப்போ இது மாதிரி கொடுத்துருந்தா மேபி இது வந்து எந்த டேபிள் அடிப்படும் அப்படின்லாம் நமக்கு தெரியாது சார் ஃபைவ் பிளஸ் ஜீரோ ஜீரோலாம் வராது இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா மேபி இந்த எல்லாம் கூட்டிடுங்க இப்போ இது எல்லா டிஜிட்டையும் கூட்டணும் ஃபைவ் பிளஸ் ஜீரோ பிளஸ் ஜீரோ இது எல்லாத்தையும் கூட்டினா என்ன வருது வெறும் அஞ்சு தான் வரும் ஸோ நாலு பிளஸ் ஒன்று பிளஸ் மூணு அஞ்சு எட்டு வருது ஓகேங்களா ஸோ அடுத்தது ஒன்று பிளஸ் ஒன்று பிளஸ் ரெண்டு நாலு வருது அடுத்தது நாலு பிளஸ் மூணு பிளஸ் மூணு என்ன வருது பத்து வருது ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈவன் நம்பர்ல ரிசல்ட் வந்திருக்கு இது மட்டும் என்ன நம்பர்ல வந்திருக்கு ஆட் நம்பர்ல வந்திருக்கு ஸோ ஆன்சர் ஐநூறு இப்படியும் இருக்கும் லாஜிக்குங்க ஓகேங்களா ஸோ இதுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் ப்ராக்டிஸ்க்கு ஸோ அடுத்தது போகலாம் பதினாறாவதுல இருந்து பார்த்தீங்கன்னா அகைன் நான் வந்து அந்த நாலு வார்த்தைகள் வருக்கும்னு சொன்னல பொதுவாக அந்த வார்த்தைகள் தான் இப்போ குல்லா ஹெல்மெட் முக்காடை தொப்பி அனைத்துமே தலையை கவர் பண்ணுறது தான் இது மட்டும்தான் முக்காடை மட்டும்தான் முகத்தை கவர் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸோ ஆன்சர் முக்காடை பதினேழாவது கொஷின் முக்கியமான கொஷின் உங்கள் பிசி எக்ஸாமில் கேட்ட கொஷின் தயிர் வெண்ணெய் எண்ணெய் பாலாடைக்கட்டி கட்டி ஸோ இந்த தயிர் வெண்ணெய் எண்ணெய் பாலாடை கட்டியில் எது வரும்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் தான் ஏன்னா மற்ற மூன்றுமே பால் பொருட்கள் ஓகேங்களா பாலில் இருந்து எடுக்கக்கூடிய பொருட்கள் எண்ணெய் தான் பாலில் இருந்து எடுக்க முடியாது ஸோ ஆன்சர் எண்ணெய் அடுத்தது பதினெட்டாவது கொஷின் கங்கோத்ரி சிங்பும் சென்னை ஐதராபாத் ஸோ இதில் எது வெளியே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அப்வியஸ்லி இட் இஸ் சிங்கும் ஸோ கங்கோத்ரி சிக்கிம்னுடைய கேபிட்டல் சென்னை தமிழ்நாட்டினுடைய கேபிட்டல் ஹைதராபாத் தெலுங்கானாவினுடைய கேபிட்டல் ஆனால் சிங்கும் எதனுடைய கேபிட்டலுமே கிடையாது ஸோ சிங்கும் தான் வெளியே போகுது இது ஒரு முக்கியமான தக்காளி கேரட் இஞ்சி மஞ்சள் நிலத்திற்கடியில தான் விளையும் இஞ்சி நிலத்திற்கடிய விளையும் மஞ்சள் நிலத்திற்கடியில தான் விளையும் தக்காளி தான் நிலத்திற்கடிய விடாது அப்படி இதுதான் வெளியே போகுது ஆன்சர் தக்காளி ஓகேங்களா இருபதாவது கார் ஸ்கூட்டர் சைக்கிள் வானூர்தி இப்ப இதுதாங்க நமக்கு வந்து இதுவே இந்த மாதிரி டிபிகலா வச்சிருப்பாங்க ஏரோப்லைன் வந்து எதில் போகும் வானத்தில் போகும் ஸோ அதுவும் ஆன்சராக இருந்திருக்கலாம் இல்லை காருக்கு ஸ்கூட்டருக்கு வானூர்திக்கெலாம் எரிபொருள் அவசியம் எரிபொருள் போடுவோம் ஆனால் சைக்கிளுக்கு எரிபொருள்ன்றது தேவையே கிடையாது ஸோ இந்த மாதிரி லாஜிக் வச்சுருப்பான் ஸோ இந்த மாதிரி வைக்கும் போது தான் கொஷின் செட் பண்ணாம என்ன மைண்ட் செட்டில் செட் பண்ணான்றதை கண்டுபிடிக்கணும் இப்போ நான் இங்கே என்ன செட் பண்ணியிருக்கேன்னா இந்த எரிபொருளை வச்சு தான் செட் பண்ணியிருக்கேன் ஸோ வந்து இது வானத்தில் போகிறது இதெல்லாம் ஈஸியாக கூட தெரியும் ஸோ நீங்கள் உட்கார பொறுத்து ஒரு பிசி எக்ஸாம் அப்போ கொஞ்சம் க்ரிட்டிக்கலாக தான் யோசிக்கணும் ஸோ எக்ஸாம் தான் டிசைட் பண்ணுது எந்த மாதிரியான கேள்வின்றது ஸோ எல்லாருக்குமே தெரியாத ரெண்டாவது போகிற குழந்தைக்கிட்ட கூட ஏரோப்ளேன் எப்படி போடணும் வானத்தில் போகணும்னு சொல்லிவிடும் ஓகேவா நமக்கு எங்கே போகுதுன்றது தெரியும் எரிபொருள் பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் எது எரிபொருள் பயன்படுத்தாத வாகனம் எதுன்னு தெரியும் சோ சைக்கிள் தான் ஆன்சர் சோ சைக்கிள் தான் வெளியே போகுது ஓகேங்களா சோ அடுத்தது காகிதம் கம்பளி விறகு பிளாஸ்டிக் இதுல எது வெளியே போகுதுன்னு பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் தான் வெளியே போகுது ஏன்னா மற்றது அனைத்துமே மக்கும் பொருட்கள் ஓகேங்களா மக்கும் பொருட்கள் ஸோ பிளாஸ்டிக் தான் மக்கா பொருட்கள் ஸோ அதனால பிளாஸ்டிக் தான் வெளியே போகுது ஸோ இருபத்தி இரண்டாவது கேள்வி வந்து கண் காது மூக்கு கை ஸோ இதில் எது வெளியே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான் டபுள் ஆன்சர் டபுள் சென்சுனல் ஆன்சர்னு சொல்லலாம் ஸோ கண்ணு காது மூக்கு எல்லாமே தலையில இருக்கு சார் கை தானே வேற எங்கேயோ இருக்கு அதனால தான் வெளியே போகுதுன்னா கண்ணு காது மூக்கு தலையில இருந்தாலும் எல்லாமே உடம்புல தான் இருக்கு கையும் உடம்புல தான் இருக்கு ஆனா கண்ணு ரெண்டு இருக்கா காது ரெண்டு இருக்கா கையும் ரெண்டு இருக்கு ஆனா மூக்கு ஒன்னு தான் இருக்கு ஸோ ஆன்சர் மூலிக்கு செட் பண்றவங்க என்ன மாதிரியானவளால இருந்தாலும் இந்த மாதிரிலாம் கேன்தானமா கேட்டு வைப்பேன் உஷார ஓகேங்களா சோ அடுத்தது குருவி அன்னப்பறவை கிளி குயில் ஸோ இதில் எது வெளியே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னப்பறவை தான் ஏன்னா மற்றது அனைத்துமே நீர்வாழ் உயிரினம் கிடையாது தான் நீரில் வாழும் ஓகேங்களா நீர்வாழ் பறவை ஓகேங்களா நீர்வாழ் பறவை வந்து அன்னப்பறவை ஸோ அன்னப்பறவை நீரிலும் வாழும் நிலத்திலும் வாழும் அன்னப்பறவை தான் நீர்வாழ் பறவை ஸோ அதனால் அது வெளியே போதும் அடுத்து இருபத்தி நாலு ஜப்பான் இந்தியா இது வந்து ஸ்ரீலங்காங்க ஸ்ரீலங்கா நியூசிலாந்து இதில் எது வெளியே போகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்தியா ஏன் அப்படின்னா ஜப்பான் வந்து ஒரு ஹைலேண்ட் அதே மாதிரிதான் ஸ்ரீலங்காவும் ஒரு ஹைலேண்ட் நியூசிலாந்து ஒரு ஹைலேண்ட் அதாவது நான்காம் பக்கமும் நாலாபுரமும் எதால் சூழப்பட்டிருக்கும் கடலால சூழப்பட்டிருக்கும் ஒரு நாடு ஆகும் ஆனால் இந்தியா வந்து மூன்று பக்கம் தான் கரடால் சொல்லப்பட்டிருக்கும் ஒரு பக்கம் எதில் இருக்கும் நிலத்தால் சொல்லப்பட்டுருக்கும் அதனால் இந்தியா வெளியே போகுது லாஸ்ட் இருபத்தஞ்சு வந்து சிங்கம் புலி கரடி சிறுத்தைன்னு கொடுத்துருக்கேன் ஸோ ஆன்சர் வேற ஒன்றுமே இல்லை கரடி தாங்க ஏன்னா மற்றது எல்லாமே வந்து பூனை குடும்ப வகையை சார்ந்தது சிங்கம் புலி சிறுத்தை எல்லாம் கரடி தான் அந்த ஃபேமிலியை பிலாங்ஸ் பண்ணது கிடையாது ஸோ கரடி தான் வெளியே போகுது ஓகேங்களா ஸோ இது வந்து ஒரு கிளாஸிபிகேஷன் சிம்பிளான ஒரு டாபிக் ரொம்ப ரிஸ்க் எடுத்துலாம் படிக்கணும் உளவியல்ல ஈஸியான ஒரு டாப்பிக்கும் கூட அழகாக ரெண்டு கேள்வி கேப்பா மார்க் அழகாக எடுத்துகிட்டு போயிடலாம் ஸோ இந்த மாதிரி யோசிங்க வித்தியாசமாக யோசிங்க சைக்காலஜி ரிலேட்டடாக நம்ம இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க தான் போகிறோம் ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்கள் டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ் மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க மேலும் இது போல பல வீடியோஸை பார்க்கறதுக்கா தேங்க்யூ